மக்களே, இன்னைக்கு எங்கள் ரூமில் ரசம் பாருங்க. தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சாச்சு. ரசம் வைக்கிற மாஸ்டர் என் மாப்பிள்ளை தான். இங்க பாருங்க, அவர் வந்து எங்கள் மாமா, நல்ல முத்து மாமா. மாமா வணக்கம் சொல்லு மாமா. ஆ ஏங்க, என் மாப்பிள்ளை ரசம் வச்சாருனாக்கா சும்மா வேற லெவல்ல இருக்குங்க.
டேஸ்டா பாருங்க, சரியா?
ரசம் வச்சாக்கா விஷம் கொடுத்தவனுக்கு, விஷம் குடிச்சவங்களுக்கு கொடுத்தாக்கா அந்த ரசத்தை கொடுத்தாக்கா விஷமே முறிச்சிருங்க அப்படியே. அந்த அளவுக்கு மாஸ்டருங்க அவரு. சரியான மாஸ்டர், ரசத்துக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இவரு. என் மாப்பிள்ளை மதுரைக்கார மாப்பிள்ளை, பாசக்கார மாப்பிள்ளை. கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துருவாரு என் மாப்பிள்ளை.
அதாவது டேஸ்ட் பண்ணி சார் பாருங்க.
ஆ டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம்.
டேஸ்ட் டேஸ்ட் பண்ணா மட்டும் போதும்.
ம்
தேவையான அளவு எண்ணெய்.
என் மாப்பிள்ளை எண்ணெய் ஊத்திட்டாரு. இப்ப ரசம் வைக்கிறாரு, வேற லெவல் ரசம்.
என்ன பண்றீங்க?
எண்ணெய் ஊத்தியாச்சு. அடுத்தது இங்க கிட்ட வாங்க, கடுகு.
அடுத்த ரைட்டா கடுகு போட போறோம். இது பட்டை கூட கொஞ்சம் எடு.
அடுத்தது கடுகு போட போறாரு, கடுகு.
வாங்க, ஜிம்லாம் பண்ண முடியாது.
அடுத்தது பட்டை மிளகா கேக்குறாப்புல மாஸ்டர். ம் இந்தாங்க மாஸ்டர். மாஸ்டர் மாஸ்டர் இந்த பட்டை மிளகா போதுமா மாஸ்டர்? இங்க பாருங்க மாஸ்டர், இந்த பட்டை மிளகா போதுமா மாஸ்டர்?
அது கொஞ்சம் கொஞ்சம் போதும், அதிகமா கொஞ்சம் போதும், அதிகமா வேணுமா?
இன்னும் கொஞ்சம் அதிகமா வேணுமா? ஆ இந்தாங்க மாஸ்டர்.
ஆ போதும்.
மாஸ்டர் இன்னும் மூணு போடுங்க மாஸ்டர்.
கருவேப்பிலை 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 கொடு.
ஏய், முதல்ல காணாம போறேன்.
கருவேப்பிலை மாஸ்டர்,
புரியுது, முதல்ல காணாம போறேன்.
கரு ஆ சரி, கருவேப்பிலை கேட்டாருங்க எங்க மாஸ்டர்.
எல்லாம் கரெக்டா இருக்கும்.
கருவேப்பிலை எங் மாஸ்டர், இந்த கருவேப்பிலை போதுமா மாஸ்டர்? வாஷ் பண்ணுங்க மாஸ்டர்.
அது எங்களுக்கு தெரியும்.
ஆ மாஸ்டர், எங்க மாஸ்டர் கருவேப்பிலை போட்டாரு மாஸ்டர். எங்க மாஸ்டர் இது மிளகு மிளகு சீரகம் மிளகு சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சிருந்தாரு. அதை கொஞ்சம் இப்ப போடுறாரு. இந்த ரசம் வந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா மறுநாள் வயிறு சுத்தமாயிடும். பாத்தீங்க மா எங்க மாஸ்டர் ரசத்துக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட்.
வாசனை வரும் பாருங்க, வாசனை வரும் பாருங்க, வாசனை வரும் பாருங்க.
மாமா மாமா சூப்பர் மாஸ்டர். இதுக்குதான் மாஸ்டர் உங்களை கூப்பிட்டது. இந்த மாதிரி ரசம் வச்சு நாங்க சாப்பிடணும்.
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுப்போம்.
நாங்க பத்து பேரும் பாத்ரூமுக்கு லைனா நிக்கணும் நாளைக்கு.
மஞ்சத்தூள் எடு, எல்ஜி பெருங்காயம் எடு.
எல்ஜி பெருங்காயம்
இல்ல ரெண்டு எடுப்பா. எப்படி வச்சு எப்படி ரசம் வைக்கிறது? டேஸ்ட் வரும் இதுல போதும்.
ஆ இதுல இருக்குங்க, இதுல இருக்கு.
கர்நாடகா
அடுத்தது மஞ்சத்தூள்.
மஞ்சள் கொஞ்சம் கொடுப்பா.
மாஸ்டர் மஞ்சத்தூள் கேக்குறாரு.
ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடு.
ஒன்றரை ஸ்பூன் எண்ணெயே போட சொல்லிட்டாரு. ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூனு,
ஒன்றரை.
ஒன்றரை ஸ்பூனு.
இல்ல இல்ல அதிகமாக போடு.
மாஸ்டர் இப்போது கரண்டியை விட்டு கிண்டிக்கிட்டு இருக்காரு. ஆஹா, வேற லெவலுங்க. என் மாஸ்டர் இதுக்கு தாங்க நாங்க கூப்பிடுறது. ரசம் வைக்கிறதுன்னா எங்க மாஸ்டர் கூப்பிடுறது.
பஸ் பிடிச்சி வந்திருக்கேன்.
வேற லெவல்ல இருக்கு.
ரசம் வைக்கிறதே பஸ் பிடிச்சி வந்திருக்கேன் நான்.
ம் ரசம் வைக்கன்னு என் மாப்பிள்ளை பஸ் புடிச்சு வந்திருக்காரு.
பஸ்
அடுத்தது அடுத்தது வந்து தேவையான அளவு வாட்டரு சேர்த்திருக்காரு.
பஸ் பைசா அவர் கொடுப்பாரு.
ஏய், ஒரு மாஸ்டர் தூங்க வச்சுட்டு,
அளவு பாரு, அளவு உங்களுக்கு போதும் பாருங்க.
இன்னும் வேணும், முக்கா இது
என்ன வேணுமா? உள்ள இருந்தா நல்லா டேஸ்ட் கொடுக்காது.
ஏய் பக்கத்துல இருக்கிற மாதிரி தூங்க வச்சுட்டு வேலை செய்யற பாத்தியா? அதான் கடுப்பா வந்து.
மல்லித்தழை இருக்கா?
மல்லித்தழை தான். இந்த மல்லித்தழை போதும்.
இது பத்தாது.
என்ன மச்சான், நீதாடா குழுன்னு தவிர
ம் அவரு சின்ன மாஸ்டர்,
சின்ன ஏய், பெரிய மாஸ்டர்
பெரிய மாசம் வீடு சின்ன மாசம்.
சாரி பெரிய மாஸ்டர் அவரு.
அவ்வளவு நல்லா இருக்காது.
ஆ போதும்.
என்ன வட மாஸ்டர் அவரு
உப்பு கொஞ்சம் நமக்கு நமக்கு
அடுத்தது எங்க மாஸ்டர் உப்பு கேட்டுட்டாரு. உப்பு எங்க மாஸ்டர் உப்பை மறக்கவில்லை. உப்பை போட்டு இப்போ சும்மா கப்புன்னு வைப்பாரு எங்க மாப்பிள்ளை.
போட்டு கிப்பா.
உப்பை போட்டு சும்மா கப்புன்னு வைப்பாரு மாப்பிள்ளை. மாப்பிள்ளை மாப்பிள்ள கரெக்டா போடு.
தேவையான அளவு உப்பு.
நீ மட்டும் ஜேசிபி விட்ட வாடுற மாதிரி வாரி வாரி போடுற
ரெக்கார்டு பிடிச்சிட்டேன்ப்பா. நீ படி ஜேசிபிங்கிற ஜேசிபில அள்ளி கொட்டுறாங்க மஞ்சத்தூள்.
ஏ என்ன லாபமாக
அவன் கட் பண்ணிடுவான்.
மாப்பிள்ள. ஓகே மாப்பிள்ள, ரசம் ரெடி ஆச்சு.
ஆ ஓகே, ரசம் ரெடி ஆச்சு.
ரசத்தை காட்டுங்க வாங்க.
தேவையான மல்லித்தழை, மல்லித்தழை வேணும்பா.
பாருங்க, ரசத்தை பாருங்க,
லாஸ்டா ஃபைனல் மல்லித்தழை, மல்லித்தழை,
நல்லா நல்லா பாருங்க, செம்ம ரசங்க மாஸ்டர்.
ரசம் வேற லெவலுங்க.
ஆமாங்க.
மல்லித்தழை
வாவ். ம் எம்மா ரசம் சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ரசம் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏங்க துபாயில யாருமே சாப்பிட்டுருக்க முடியாதுங்க.
துபாயில சாப்பிட முடியாது.
வேற லெவலுங்க. எங்க ரூமால நாளைக்கு காலையில லைன்ல நிக்க போகுதுங்க. அது மட்டும் உண்மைங்க.
எதுக்குப்பா?
பாத்ரூம் லைன்ல நிக்க போறாங்க.
வயிற்று பிரச்சனை ஃப்ரீயாகும்.
வயிற்று வயிற்று கிளியர் பண்ணிடுங்க. என்ன சாப்பிட்டாலும் கிளியர் பண்ணிடும். யாரா இருந்தாலும் கான்டாக்ட் என் மாப்பிள்ள மாஸ்டர் நம்பர். மாஸ்டர் உங்க நம்பரை சொல்லுங்க மாஸ்டர்.
என் மாஸ்டர் பெருங்காயம் கொட்டுறாரு. எங்க மாஸ்டர் வந்து ரசம் வச்சாருனாக்கா வயிற்று கோளாறு, வயிற்று மந்துன்னு இருக்கு, வயிறு ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்க. அந்த மாதிரி வந்துட்டு சொன்ன பொருளெல்லாம் எடுத்துக்கங்க. மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, புளி எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. புளியை மட்டும் தனியாக வச்சுட்டு மீதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு இது மாதிரி செய்யுங்க. வயிறு பிரச்சனை எந்த பிரச்சனையால இருந்தா அப்படியே பறவையா பறந்து போயிடுங்க. என் மாப்பிள்ளை என் மாப்பிள்ளை அந்த மாதிரி ரசம் வைப்பாரு.
மதியம் பிரியாணி செஞ்சீங்கன்னா நைட்ல வந்து
என் மாப்பிள்ளை படா மாஸ்டருங்க, படா மாஸ்டர்.
படா மாஸ்டர்.
உங்களுக்கு தொலைபேசி எண்ணெல்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்க.
அடுத்த வீடியோல பார்ப்போம்.
உங்களுக்கு வேணும்னாக்கா டவுட்னா போன் பண்ணி கேளுங்க. நம்பிக்கையோட இருங்க. எப்பவுமே நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
சரி, ஓகே, அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye bye.
ம்.